Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் முப்பதாம் தேதி இல்லையா, ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படும் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான நாளில் தான் இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளும் வருகிறது. பொதுவாகவே ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து இதில் பயன்படுத்தியிருந்தாங்க முன்னர் காலத்தில். நம்மளும் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்போம். இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்கிறதே பார்த்திங்கன்னா பெரும்பாலுமான மாநிலங்கள், நீங்கள் என்ன வேணாலும் எந்த மாநிலங்கள் வேணாலும் எடுத்துக்கோங்க, கொடை அப்படிங்கிறத அல்லது தானம் அப்படிங்கிறத செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக வந்துட்டு கருதப்படுறதே இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாளை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம செய்கின்ற அந்த தானம் அப்படிங்கிறது மேலும் மேலும் பெருக வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற விஷயத்த வகுத்து வச்சிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த விழா வந்து செழிப்பு, அதோடு சேர்ந்து தர்மத்துடன் தொடர்புடைய தாத்தா இன்றைய தினத்திலையும் வந்துட்டு அது கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த சாஸ்திர சடங்குகள் அவ்வாறே கடைபிடிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதும் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தங்கம் வாங்கினா வருஷம் ஃபுல்லாக தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு நம்ம முழுசாவே அக்ஷய திருதியைனா தங்கம் வாங்குறதுக்கான நாள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்மளை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அது கிடையாது. அக்ஷய திருதியையில் நீங்கள் வாங்கலாம், எந்த பொருட்களை வேணாலும் வாங்கலாம், அது பெருகும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு உணவு அல்லது ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி தானம் செய்வது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, எப்போ தானம் செய்வோம். ஒன்று, பற்று இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது தானம் செய்வோம். இன்னொன்று, நம்மக்கிட்ட மிதமிஞ்சி கிடக்கும் போது தானம் செய்வோம். அப்போ அந்த மிதமிஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கை வேணும்னா தானம் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாம் சூட்சமம். அடியேன் மீண்டும் குறிப்பிடுவது, இப்படி செய்வதால் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நல்லதாக வரும். நிறைய பேத்துக்கு நீங்கள் கை நீட்டி கொடுக்க கொடுக்க இறைவன் கொடுப்பதற்காக சில விஷயங்களை உங்களிடம் கொடுத்து விடுவார். அந்த வாழ்க்கையானது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இந்த அக்ஷய திருதியை நாளில் நிறைய தானம் தர்மம் செய்யுங்க. சரி, வாங்கணும், என்ன வாங்கலாம்? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு உணவுப் பொருட்களை வாங்கலாம், விதை பொருட்கள் வாங்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் பெருகுன்னு நினச்சா வங்கியில் வந்து பணத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுங்க. புதுசாக ஏதாச்சும் ஆசைப்பட்ட பொருளை வாங்குங்க, பாத்திரங்கள் வாங்கலாம். இல்லை ரொம்ப முக்கியமாக சொல்கிறது கோயிலுக்கு போய் வர்றது, அது திரும்ப திரும்ப நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லது தியானம் செய்வது, அல்லது புதிய கலைகளை கற்றுக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் வந்து இந்த கோதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படும். தானங்களிலெல்லாம் சிறந்தது அப்படின்னு எல்லா தானத்தையும் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி உங்கள் மனசில் எந்த தானம் சிறந்ததாக இருக்கோ அந்த தானத்தை இன்றைய தினத்தில் செய்யுங்க. இல்லை ஏதேனும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ஏதேனும் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், உப்பு வாங்கலாம். இதெல்லாம் மங்கள பொருட்கள். இதெல்லாம் வீட்டில் எப்பவுமே பெருகிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பொருட்களை வாங்கினாலும் வீட்டில் வைத்து பூஜை செய்தல் அப்படிங்கிறது அவசியம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பொருளானது வீட்டிலே பெருக வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கம் மட்டுமே இந்த அக்ஷய திருதியை குறிப்பது அல்ல. அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சிறப்பு, அது பெருகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். இதில் ரொம்ப தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த செழிப்பு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, வெற்றி இதெல்லாம் எப்பவுமே குறையாம இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தல், வழிபாடு முடிச்ச கையோடு தான தர்மங்கள் செய்தல், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய சொல்லுவாங்க இல்லையா, தங்கம் வாங்கினா பயங்கரமாக பெருகும்னு. சரி, போன வருஷம் தங்கம் வாங்கி எத்தனை பேர்த்துக்கு பெருகுச்சு அப்படிங்கிறத கூட யோசிச்சு பாருங்க. தங்கத்து விலை தான் பெருகிக்கிட்டே போகுது. அது உண்மையானது அல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. உண்மையான வாழ்க்கைக்கு தேவை தான தர்மம், புண்ணியம் அப்படிங்கிற விஷயம். மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா தான தர்மங்கள் செய்யணும். இருக்கும் போதும் செய்யணும், இல்லாத போதும் செய்யணும். அப்பதான் ஒரு மனிதனுடைய நிலை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இல்லாமல் போக இறைவன் விடமாட்டார். கொடுப்பவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கொடுக்கின்ற பொருளை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அதுதான் இறைவன் அப்படிங்கிறவர். மறந்துடாதீங்க. மறக்காம இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை ஏதேனும் ஒன்றை செய்யுங்க. வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். தங்கம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறதையும் உணர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.